ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். கடந்த எட்டாம் தேதி காஞ்சிபுரத்தில் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஏகாம்பரேஸ்வரர் கோயில் குடமுழுக்கு பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் திரண்டு வந்து மனம் உருகி சுவாமி தரிசனம் செய்தனர். அறுபத்தி ஐந்து யாகசாலை குண்டங்கள் அமைக்கப்பட்டன. ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு ஓரிக்கை மணிமண்டபத்திலிருந்து தங்கத்தேர் சுவாமி சங்கராச்சாரியார் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. அஷ்டபந்தன மருந்து கைங்கரியம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சார்பாக தேவகோட்டை சின்ன மைனர் பாலன் ராமநாதன் செட்டியார் முன்னிலையில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் சாத்தப்பட்டது. மொத்தம் நானூற்றி முப்பது சிலைகளுக்கு அஷ்டபந்தன மருந்து சாத்தப்பட்டது. மருந்து இடித்த நிகழ்வுகளையும் மருந்து சாத்திய நிகழ்வுகளையும் யாகசாலை நிகழ்வுகளையும் கலச நீராட்டு நிகழ்வினையும் இந்த வீடியோவில் காணலாம் வாங்க.
என்ன லிங்கம் சொன்னாரு?
விஐபி பாஸ் வாங்கி
இவர் யாரு? பஞ்சமுக விநாயகர். சுவாமி விமானம். சுவாமி விமானம்.
கொண்டா கொண்டா, எனக்கு தான் எடுக்கிறாப்ல, எனக்கு தான் எடுக்கிறாப்ல, பணம் எனக்கு தான் எடுக்கிறோம். போதும் போதும். நேற்று நியூஸ் எல்லாருக்கும் அனுப்ப வேண்டியதா போச்சு, அதனால நான் வர முடியல. இன்னைக்கு அனுப்பிட்டேன். எனக்கு தெரிஞ்ச வேலை எடுக்கிறேன். எங்கள் எங்கள் வீட்டில் பிள்ளையெல்லாம் சீக்கிரம் இதை அமுக்குனா நிப்பாட்டிடுவோம், நின்றுமா?
வாங்க ஐயா, வாங்க ஐயா.
ஐந்தாம் திருமுறை குருநாத சுவாமிகள் அருளியது. மாசி மீனை ஆடிகள் மாணிக்கமே அன்னே உன்னை எல்லாம் யாரை.
அப்புறம் செங்கல்பட்டு செங்கல்பட்டு எடு. பாரதி எடு, எடுப்பா. அடுத்து செங்கல்பட்டு இப்போ ரெசிப்ட் சார் கொடுத்தாச்சு. டிக் பண்ணிக்கோ, டிக் பண்ணிக்கோ, டிக் பண்ணிக்கோ.
சின்னமைனர் பாலன் செட்டியார் அவர்கள் முயற்சியில் மருந்து சாத்தும் பணி Kanchipuram ஏகாம்பே ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
பெருவிழாவானது நடைபெற இருக்கிறது. மூலஸ்தான விமானத்திலிருந்து பச்சை கொடி காட்டப்படுகிறது. அனைத்து விமானங்களிலும் இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் பெருமக்கள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார்கள். இதோ நாம் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழா. தென்னாடுடைய சிவனே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவா போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, பராத்துறை மேவிய பவனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண் ஆனாய் போற்றி. ஏகம்பர் துறையந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
ராஜகோபுரங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாடுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ராஜகோபுர விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தென்னாடுடைய சிவனே போற்றி. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி. கையிலை மலையானே போற்றி போற்றி.
ராஜகோபுர விமானங்கள் அனைத்துக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
காவாய் கனக திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
அண்ணாமலை மன்னா போற்றி.
கண்ணாரமுத கடலே போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
தென்னாருடைய
மிகப்பெரிய பேரு. நாம ஒவ்வொருவரும் இதோ ராஜகோபுர விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு நடத்தப்பட்டு தீபாராதனையானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.
காவாய் கனக திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ராஜகோபுர விமானங்கள் அனைத்திற்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது செய்விக்கப்பட்டு தீபாராதனையானது நடைபெற்று பக்தகோடி மெய்யன்பர்கள் அனைவருக்கும் கோடி கோடி நலன்களை வாரி வழ
வீடியோவை கண்டு தரிசித்த அனைவருக்கும் ஏகாம்பரநாதர் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.